துலாம் ராசி, துலாம் லக்கணம். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலன் உங்களுடைய ராசிக்குள் உள்ள ஒரு நட்சத்திராதிபதி, உங்கள் லக்கணத்துக்குள்ள ஒரு நட்சத்திராதிபதி. இது வந்து சுவாதியாக போய் தமிழ் புத்தாண்டு வந்திருக்கு. சுவாதியை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும். சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க எப்பயுமே கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவர்களுடைய காரியத்தை கரெக்டாக சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதுலேயும் அந்த காரியங்கள் சாதிக்கப்படும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். தன்னை சார்ந்து இருத்தலும் தன்னை அறியாமல் நடப்பதும் அவங்களுக்கு புரியாது. எப்பயுமே காலுக்குள்ளே ஒரு மண் சரியுதுன்னா நம்ம கால் உணர்த்தும். ஆனால் அந்த காலை நகட்டி வைக்க நம்மளால் முடியாது. ஏன்னா கீழே போய்கிட்டே இருக்கு இல்லையா? அதுதான் இந்த பூமியின் தத்துவம். ஒரு பாம்பு, புத்துக்குள்ளே இருக்க பாம்பு அதனுடைய காற்றை சுவாசிக்கும் போது அதுக்கு தான் அந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பாருங்கள், அந்த புத்தில் போய் கை வச்சு பார்ப்பாங்க. சூடாக இருந்தால் தான் பாம்பு உள்ளே இருக்குன்னு அர்த்தம், குளிர்ச்சியாக இருந்தால் பாம்பு இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ கை வச்சோன்னு சொல்லுவான் பாம்பு இல்லை அப்படிம்பா. ஏன்னு சொல்கிறேன்னா, அந்த வெப்பச்சலனம் எப்பொழுது தோன்றுகின்றது? உடம்புல மென்சஸ் பீரியடு வரும்போது இவங்களுக்கு கடுத்த சிக்கல் கொடுக்குது. அதுக்கு காரணம் என்ன? இந்த வருஷம் சுவாதி வருஷம் பிறக்கிறது, சூரியனோடு சேர்ந்து வருது. அப்போ இவங்களுக்கு மென்சஸ் பிரச்சனை வரக்கூடாது, யூட்ரஸில் பிரச்சனை வரக்கூடாது. இந்த கேரளாவில் திரும்ப திருமேனி தைலம்னு ஒன்று விற்கும். அதை வாங்கி தேய்ச்சி வெந்நீர் வச்சு குளித்தாலும் சரி, இல்லை நம்ம குப்பைமேனி இலைன்னு சொல்லக்கூடிய இலையை எப்படி அரிசியில் கொஞ்சம் சால்ட்டு போடுறோமோ அதை மாதிரி அந்த குப்பைமேனியில் கொஞ்சம் போல் உப்பை வச்சு வா வா அந்த மென்சஸ் பீரியடுக்கு மூணு நாளைக்கு முந்தைய சின்ன உருண்டைகளாக, ஒரு மிளகை விட கொஞ்சம் பெருசாக ஒரு மூணு உருண்டையை சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வெக்க நிலை மாறும். அதனால் என்ன பலன் கிடைக்கும்? அடகு போன நகை கிடச்சிரும், கணவன் சார்ந்தப்பட்ட விஷயங்கள் முடியும், பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வாத பித்த சிலேத்தும நாடிகள் ஒழுங்காக பேசும், பூத நாடி அமைதியாக இருக்கும். அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல டீப்பான அமைதி, இத்தனையும் பார்த்து நீங்கள் வாழலாம். அதை விட இந்த வட்டம் இந்த துலாம் ராசியில் நிறையா பேர் மன வருத்தத்தை போன ஆண்டு கழிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு சுருக்கமாக சொன்னால், சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மானிடனே ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழ விட மாட்டாயான மாதிரி போன வருஷம் பூரா அவங்க அடைஞ்ச கஷ்டம் இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து இருக்காது. பிள்ளைகள் நல்லா இருக்கிறத கண்ணால் பார்ப்பாங்க, தொழில் நல்லா நடக்கிறத பார்ப்பாங்க, பேங்கில் அக்கௌண்ட்டு தொடங்குவாங்க, நிறைய டெபாசிட் விழும். இந்த ஆண்டு ஒரு அருமையான ஆண்டு. அதில் சித்திரை மூணு நாலு பாதக்காரர்கள் ஏதாவது ஒரு பதவி கிடைப்பதற்கு இவர்கள் வணங்க வேண்டிய இடம் வலம்புரி விநாயகர். அந்த விநாயகர் முன்னாடி பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு தீபம் போட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா இவர்களுடைய காரியம் நடந்து கொண்டே இருக்கும். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். இவங்க வந்து கும்பிட வேண்டிய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாகராஜா, சர்ப்ப சம்மந்தப்பட்ட தேவதை. அது நாகர்கோயிலில் போய் கும்பிட்டாலும் சரி, சங்கரன் கோயிலில் போய் கும்பிட்டாலும் சரி, அடிக்கிறதோட அதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா கும்பிட்டுக்கிட்டே வழிபாடு பண்ணி தீபம் போட்டு வந்தால் இந்த ஆண்டு மாபெரும் வெற்றியை சந்திப்பார்கள். அது போக அங்கிட்டு விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இவர்களுக்கு முருகன், முருகன் சம்மந்தப்பட்ட கடவுள், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்சால் திருப்புகழில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாடி பாருங்கள். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும். யாருக்காவது காதலில் தோல்வி அடைந்தோ அல்லது திருமணமாகி முறிவு ஏற்பட்டோ, கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டோ, டைவர்ஸ் ஆனவர்கள் இப்போ நான் சொல்லுவ மாதிரி படித்தா நிச்சயமாக விவாகம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். அன்எக்ஸ்பெக்டட், அதாவது மனசில் கவலை இருப்பவர்கள் இதை மறந்து இவர்களுடைய வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.